வணக்கம். இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்லேருந்து ஒரு ஓப்பன் ரேலி ரெக்யூர்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னா மெடிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரேடுக்கு தான் ஆள் எடுக்கிறாங்க. இது ஒரு பெர்மனன்ட் ஜாப். நீங்கள் ஐம்பத்தி ஏழு வயசு வரை இந்த ஒர்க்கில் நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு தேவையில்லை. டைரெக்டாக அந்த ரேலி நடக்கிற இடத்துல நீங்கள் போயிட்டு கலந்துக்கலாம். ஏன்னா இது ஒரு ஓப்பன் ரேலி ரெக்யூர்மெண்ட். இந்த வேலைக்கான எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது டுவெல்த்தில் நீங்கள் பயாலஜி குரூப் எடுத்து இருபத்தி ஒரு வயசுக்குள்ளே இருக்கீங்கன்னா தாராளமாக அந்த ரேலியில் நீங்கள் அட்டன் பண்ணலாம். அப்படி இல்லை ஃபார்மசியில் டிப்ளமோ இல்லை பிஎஸ்சி முடித்து நீங்கள் இருபத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கீங்கனாலும் இந்த ரேலியை நீங்கள் அட்டன் பண்ணலாம். இந்த எலிஜிபிலிட்டி உங்கள்கிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ரேலியை அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த எலிஜிபிலிட்டியில் இருந்தாலும் உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் மெடிக்கல் அசிஸ்டன்ட் ஜாப் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு நல்ல வேலை வாய்ப்பு. இப்போ இந்த வந்திருக்க இந்த ரெக்யூர்மெண்ட்டை ஒரு சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. வேற இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் டைரெக்டாக போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணணும், அவ்வளோதான். போயிட்டு வர செலவு மட்டும் தான் உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோவில் இந்த வேலையோட தன்மை எப்படி இருக்கும், என்னென்ன ப்ராசஸ்லாம் உங்களை செலக்ட் பண்ணுவாங்க, எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லா டீட்டெயிலுமே நம்ம பார்க்க போகிறோம். ரேலி அட்டன் பண்ண போகிறவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வயசு எவ்வளோ இருக்கணும்னு பார்த்துருவோம். இதில் டுவெல்த்து முடிச்சவங்களுக்கு ஒரு வயசு வரமும், ஃபார்மசி முடிச்சு அட்டன் பண்ணுறவங்களுக்கு ஒரு வயது வரமும் கொடுத்துருக்காங்க. ஸோ டுவெல்த்து முடிச்சு நீங்கள் அட்டன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கல்யாணமாகாத ஆண்கள் மட்டும்தான் அட்டன் பண்ண முடியும். உங்களுடைய வயசு பதினெட்டு டு இருபத்தி ஒரு வயசுக்குள்ளே இருக்கணும். எக்ஸாக்டான டேட் இவங்க கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. இந்த தேதியிலேருந்து நீங்கள் ஒரு நாள் முன்ன பின்ன இருந்தாலும் உங்களால் அட்டன் பண்ண முடியாது. பட் இந்த டே தேதிப்படி பார்த்தோம் அப்படின்னா பதினேழரை வயதுலேருந்து இருபத்தி ஒரு வயசு வரும். அடுத்து ஃபார்மசி குவாலிஃபிகேஷனுக்கு நீங்கள் கல்யாணம் ஆனவங்களும் அட்டன் பண்ணலாம், கல்யாணம் ஆகாதவங்களும் அட்டன் பண்ணலாம். ஃபார்மசிக்குன்னு அவங்க ஏஜ் லிமிட்டு இருபத்தி நாலு தான் கொடுத்துருக்காங்க. பட் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு பத்தொம்பது டு இருபத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கணும். கல்யாணம் ஆகி அட்டன் பண்ணுறவங்க இருபத்தி ஒன்று டு இருபத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கணும். இதில் எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்கும் அப்படின்னு எப்போதுமே அவங்க அஃபீஷியலாக சொல்ல மாட்டாங்க. பட் எக்ஸாக்டாக நம்மளால சொல்ல முடியாது. எப்போதுமே ஒரு நூறு வேகன்சி உள்ளே தான் இருக்கும். எப்போவுமே ஒரு டபுள் டிஜிட்டில் தான் இருக்கும். ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்த பிறகு தான் எவ்வளோ வேகன்சி போட்டிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரிய வரும். அதனால் ரொம்ப வேகன்சி இதில் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த நூறுக்குள்ளே இருக்கிற மாதிரி நினச்சிட்டு நீங்கள் அட்டன் பண்ணுறங்க. இதில் மெயில் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் இந்த ரேலியில் கலந்துக்கிட முடியும். இந்த ரேலி எங்கே நடக்குதுன்னா கொச்சி கேரளாவில் தான் நடக்குது. எக்ஸாக்ட் லொக்கேஷன் மகாராஜா காலேஜ் கிரவுண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே தான் உங்களுக்கு ரேலி. நீங்கள் இந்த ஸ்டேடியத்தில் தான் போயிட்டு அட்டன் பண்ணணும். எவ்வளோ நாள் நடக்குதுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாள் இந்த ரேலியை கண்டக்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு தேதி கொடுத்துருக்காங்க. அந்த தேதியில் போயிட்டு நம்ம அட்டன் பண்ணோம். எப்போ ரிப்போர்ட் பண்ணணுமா, ஆறு மணிக்கு கரெக்டாக காலையில் நம்ம ரிப்போர்ட் பண்ணிடணும். நம்ம ஸ்டேட்டுக்கு என்ன தேதி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு நம்ம அந்த தேதியில் காலையில் ஆறு மணிக்கு அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் எந்த தேதி அப்படின்னு பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஃபார்மசிக்கு அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். ஏன்னா ஃபார்மசிக்கு நாலு ஸ்டேட்டுக்குமே ஒரே தேதி தான் கொடுத்துருக்காங்க. இதில் நான் சொல்ல மறந்துட்டேன், இதில் சவுத் இந்தியன் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஓகே, அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, அதுக்கப்புறம் ஆந்திர பிரதேஷ், அதுக்கப்புறம் புதுச்சேரி யூனியன் டெரிட்டரி. ஸோ இவங்க மட்டும் தான் இதில் அட்டன் பண்ண முடியும். இதில் ஃபார்மசி முடிச்சவங்களுக்கு மொத்தமாக ரெண்டு நாள் ரேலி கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் எல்லா ஸ்டேட்டில் உள்ளவங்களுக்கும் ஒரே மாதிரி வச்சுருக்காங்க ஃபார்மசி மட்டும், ஏன்னா கம்மியாக தான் அட்டன் பண்ணுவாங்கன்னு. ஸோ அவங்களுக்கு நாலாம் தேதி பிப்ரவரி மந்த்து ஆரம்பிக்காங்க, அஞ்சாம் தேதி முடியுது. ரெண்டு நாள் ரேலி நடக்கும். ஸோ நீங்கள் அட்டன் பண்ண வேண்டியது இந்த நாலாம் தேதி காலையில் ஆறு மணிக்கே நீங்கள் முதல் நாளில் ரிப்போர்ட் பண்ணிடணும். இப்போ நான் சொன்ன தேதி ஃபார்மசி முடித்தவங்களுக்கு. அடுத்து டுவெல்த்து முடிச்சு அட்டன் பண்ணுறவங்க, நான் இதில் பர்டிகுலராக தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொல்லுறேன் என்ன தேதின்னு, உங்களுக்கு ரெண்டு நாள் தான் ரேலி நடக்கும். ஸோ இருபத்தொம்போது முப்பது ஜனவரி ரேலி நடக்கும். ஸோ நீங்கள் ரிப்போர்ட் பண்ண வேண்டிய நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிப்போர்ட் பண்ணணும். காலையிலே ஆறு மணிக்கு அந்த கிரவுண்டில் போயிட்டு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணிடுங்க. அடுத்து புதுச்சேரியை சேர்ந்தவங்களா நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் தேதி பிப்ரவரி மந்த்து நடக்குது. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க ஒரு வாட்டி. அடுத்து கல்வி தகுதின்னு பார்க்கும்போது ரெண்டு கேட்டகரி, ஒன்று டுவெல்த்து முடிச்சு அட்டன் பண்ணுறவங்க, இன்னொன்று ஃபார்மசி முடிச்சு அட்டன் பண்ணுறவங்க. ஸோ டுவெல்த்தில் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த சப்ஜெக்ட் கண்டிப்பாக உங்கள் மார்க் ஷீட்டில் இருக்கணும். அடுத்து இங்கிலீஷும் ஒரு சப்ஜெக்டாக எல்லாருமே படிச்சிருப்பீங்க. இதில் ஓவரால் அந்த அக்ரிகேட் பர்சன்டேஜ் இருக்குது, அதாவது டோட்டலோட மொத்த சராசரி ஐம்பது சதவீதத்துக்கு மேலே தான் இருக்கணும் குறைஞ்சது. இங்கிலீஷ் சப்ஜெக்ட்லையும் தனியாக நீங்கள் ஐம்பது பர்சன்டேஜ் வச்சிருக்கணும். இதுதான் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்குது. இந்த எலிஜிபிலிட்டி இருந்தால் மட்டும் தான் நீங்கள் அட்டன் பண்ண முடியும். அடுத்து ஃபார்மசிக்கும் அதே மார்க் தான் கொடுத்துருக்காங்க, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இன் அக்ரிகேட். அடுத்து அப்ளிகேஷன் ஃபீஸ் இதுக்கு கிடையாது. கரெக்டாக ஆறு மணிக்கு இந்த கிரவுண்டில் போயிட்டு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கான அந்த தேதி என்னன்னு பார்த்துட்டு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இதில் எப்படி செலக்ட் பண்ணுவாங்க, என்னென்ன செலெக்ஷன் ப்ராசஸ், நம்ம வேலை கிடைக்க என்னென்ன ஸ்டேஜஸ்லாம் நம்ம தாண்டி வருவோம் அப்படின்னு ஒரு சின்ன ஓவர்வியூ மாதிரி பார்த்துருவோம். இது உங்களுக்கு ரேலி ரெண்டு நாட்கள் நடக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க டுவெல்த்து முடிச்சவங்க இருபத்தி ஒன்பது ஜனவரியில் போய் அட்டன் பண்ணுவீங்க. இது முதல் நாள். இந்த முதல் நாள் நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு போயிட்டு ரிப்போர்ட் பண்ணுவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஆறு மணிக்கு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு தான் உங்களுக்கு அந்த இது ஸ்டார்ட் ஆகும். ஃபஸ்ட்டே உங்களுக்கு கேட்டில் வச்சு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் ஒரிஜினல் கொண்டு வந்திருக்கீங்களா, ஸோ டுவெல்த்து முடிச்சிருக்கீங்களா, இவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்களா பார்த்துட்டு செக் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் உங்களை கிரவுண்டு உள்ளே அனுப்புவாங்க. ஃபஸ்ட்டே உங்களுக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் இருக்கும். ஓகே, ஃபிசிக்கல் இருக்கும். ஃபிசிக்கலை பொறுத்தவரை ஒரு one point six kilometre running தான் ஓட சொல்லுவாங்க. கொஞ்சம் ஈஸியான டைமிங் தான் கொடுப்பாங்க. ஃபிசிக்கலில் யாரெல்லாம் செலக்ட் ஆகி வரீங்களோ மதியமே உங்களுக்கு அந்த முதல் நாளில் மதியம் ரிட்டன் டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணிடுவாங்க. மதியம் ரிட்டன் டெஸ்ட் நடக்கும். நடந்து முடிஞ்சு ஈவினிங்கே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். ஸோ ரிட்டன் டெஸ்ட்டில் யாரெல்லாம் பாஸ் ஆகி இருக்கீங்களோ அவங்க எல்லாத்தையுமே ரெண்டாவது நாளில் அடாப்டபிலிட்டி டெஸ்ட் டூ அப்படின்னு சொல்லி ஒன்று வைப்பாங்க. ஸோ அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, குரூப் டிஸ்கஷன். அதாவது ஒரு குரூப் குரூப்பாக பிரிச்சிடுவாங்க ஒவ்வொருத்தரையும். வந்த செலக்ட் ஆன ஒவ்வொருத்தருமே ஒரு எட்டு டு பத்து பதினஞ்சு பேர் இருக்கிற மாதிரி குரூப் குரூப்பாக பிரிச்சுட்டு அவங்களுக்குள்ள ஒரு டாபிக் கொடுத்து டிஸ்கஸ் பண்ண சொல்லுவாங்க. அவ்வளோதான். இது நம்ம இங்கிலீஷில் மட்டும்தான் டிஸ்கஸ் பண்ணணும். வேற எந்த தமிழ், ஹிந்தி இந்த மாதிரி எந்த லாங்குவேஜ்லையும் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. இங்கிலீஷில் மட்டும் தான் பேசணும். இங்கிலீஷில் பேசணுமா அப்படின்லாம் சொல்லி பயப்பட தேவையில்லை. இந்த குரூப் டிஸ்கஷன் ரொம்ப ஈஸியான ஒன்று தான். இதை ஈஸியாக நீங்கள் செலக்ட் பண்ணலாம். பட் எப்படி படிக்கணும், என்ன மாதிரி பேசணும் அப்படின்னு தெரிஞ்சால் போதும். அடுத்து இந்த குரூப் டிஸ்கஷனில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ஒரு நாளில் அவங்க கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மூணு தான் ரெண்டு நாளில் முடிப்பாங்க. அடுத்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் தனியாக இருக்கும். ஸோ இது எல்லாம் செலக்ட் ஆகி முடிச்சுட்டு ஃபைனலாக ஃபைனல் மெரிட் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஜூன் மந்த் கிட்ட அந்த இது வரும். அதுக்கப்புறம் இந்த ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டில் மார்க்கை பொறுத்து மார்க்கின் அடிப்படையில் வேலை கிடைக்கும். ஸோ இதில் ரொம்ப முக்கியமான பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் தான். இந்த ரிட்டன் டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கீங்களோ அதுதான் உங்களுடைய வேலையை தீர்மானிக்கக்கூடியது. அடுத்து ரிட்டன் எக்ஸாம் பொறுத்தவரை எக்ஸாம் பேட்டர்னை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஜஸ்ட் நான் ஓவர்வியூ மாதிரி கொடுத்துருந்தேன். இதில் உங்களுக்கு ரெண்டு பிரிவாக பிரிப்பாங்க. குரூப் வைஸ் சிலபஸ் தான். ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ் அண்ட் ராகா, இந்த ரெண்டு பிரிவு இருக்கும். ஸோ இங்கிலீஷ் ஒரு சப்ஜெக்ட், அதுலேருந்து இருபது கொஸ்டின். ராகாவை பொறுத்தவரை ரீசனிங், ஆப்டிடியூட், ஜென்ரல் அவேர்னஸ், அதுதான் மூணு சப்ஜெக்டை தான் சுருக்கி ராகா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து முப்பது கொஸ்டின் வரும். ஸோ டோட்டலாக உங்களுக்கு ஐம்பது கொஸ்டின், ஐம்பது மார்க். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒவ்வொரு கரெக்டான மார்க்கு, ஐம்பது மார்க்கு. இந்த ஐம்பது கொஸ்டினுமே நம்ம நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் முடிக்கணும். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண கற்றுக்கோங்க. ஏன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் இந்த ஐம்பது கொஸ்டின் எழுதுறதுங்கிறது கொஞ்சம் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண சவாலான ஒன்றா தான் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண இப்போவே ஆரம்பிச்சிருங்க. அதே மாதிரி ரிட்டன் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணும் போதும் ஃபிசிக்கலும் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஃபர்ஸ்டே உங்களுக்கு ஃபிசிக்கல் தான் இருக்கும். ஃபிசிக்கலை பொறுத்தவரை ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டரை ஏழு நிமிஷத்தில் முடிக்கணும். அடுத்து ஃபார்மசி முடிச்சவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. ஏழு ஏழு நிமிஷம் தேர்ட்டி செகண்ட்ஸ் அப்படின்னு கொடுப்பாங்க. பட் எல்லாருமே ஒரு ஏழு நிமிஷத்துக்குள்ளே ஓடி முடிக்க பாருங்க. கொஞ்சம் நீங்கள் ஜாகிங் போனாலே இந்த டைமிங் எல்லாமே அச்சீவ் பண்ணிடலாம். அடுத்து குரூப் டிஸ்கஷனும் இப்போ இருந்தே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கொஞ்சம் இங்கிலீஷ் நாலேஜை கொஞ்சம் வளர்த்துக்கோங்க. அதே மாதிரி இது ரொம்ப அசால்ட்டாலாம் நீங்கள் எடுத்துக்கிடாதீங்க. இது கஷ்டமாகவும் இருக்காது. பட் அதுக்காக நம்ம இதை அசால்ட்டாக எடுத்துக்கிடக்கூடாது. இதையும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த குரூப் டிஸ்கஷன் நீங்கள் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், எந்த மாதிரி டாபிக்லாம் உங்களுக்கு எக்ஸாமில் கேட்பாங்க எல்லாமே நான் தனியாக வீடியோ போடுறேன். அதுக்கு நீங்கள் எவ்வளோ பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க, எத்தனை பேர் அட்டன் பண்ண போறீங்களோ, நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க இந்த வீடியோ வேணும் அப்படின்னா இந்த கமெண்ட் கீழே கமெண்ட் பண்ணுங்க, அடுத்து நம்ம என்ன வீடியோ போடணும் அப்படின்னு. ஸோ நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட்டாக கேட்கும்போது நானும் அதுக்கு எஃபோர்ட் எடுத்து உங்களுக்காக நான் அந்த வீடியோவை ரெடி பண்ணி கொடுக்குறேன். அடுத்து இந்த எக்ஸாம் பற்றின ஃபுல் டீட்டெயிலுமே நான் இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கேன். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பாருங்கள். நோட்டிஃபிகேஷனை போய் டைரெக்டாக பார்த்தீங்கன்னா புரியாது. இதில் உங்களுக்கு ஏஜ் லிமிட் எவ்வளோ இருக்கணும் எல்லாமே கிறிஸ்டல் கிளியராக நான் இந்த இதில் கொடுத்துருக்கேன். ஃபிசிக்கல் எப்படி இருக்கும் எல்லாமே அதை ஒரு வாட்டி நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஃபைனலாக நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃபும் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கேன். அதையும் போயிட்டு டவுன்லோட் பண்ணி நீங்கள் வாசிச்சுக்கோங்க. இந்த எக்ஸாம் சம்மந்தமாக ஏதாவது ஒரு டவுட் இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு இந்த எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ரேலி அட்டன் பண்ணுங்கள். ரொம்பவே ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ லாஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்தது. அதுவும் நம்மளுடைய தாம்பரத்தில் தான் வச்சு இந்த ரேலி நடந்தது. அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேரளா, வெளி ஸ்டேட்ல இருந்தால் வந்து அட்டன் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் நடக்கிற இதுலேயே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கம்மியாக தான் அட்டன் பண்ணியிருக்காங்க. உங்கள்கிட்ட இந்த எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணுங்க. இங்கிலீஷில் இருக்கும், இங்கிலீஷில் பேசணும் அப்படின்னா எந்த ஒரு தயக்கமும் தேவையில்ல. நீங்கள் இந்த இருபது நாள், வெறும் இருபது நாள் நல்ல ஒரு எஃபோர்ட் போட்டு இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணீங்கனாலே போதும், இந்த எக்ஸாமை உங்களால் கிளியர் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸா இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இந்த எலிஜிபிலிட்டியில் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இந்த ஜாப் ரிலேட்டடாக ரிட்டன் எக்ஸாம் நீங்கள் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், ஃபிசிக்கல் எப்படி பண்ணணும், டாக்குமெண்ட்ஸ் என்னென்னலாம் கொண்டு போகணும், குரூப் டிஸ்கஷன் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வரும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரேலி அட்டன் பண்ண போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.